வீட்டுக்குள்ள போவோம் வாங்க.
நம்ம வரத பிள்ளைகிட்ட போன் பண்ணிலாம் ஒண்ணும் சொல்லலல?
இல்ல, சொல்லல சொல்லல.
உள்ள போய் பாத்துக்கிடலாம். என்ன இவ வீடு தூத்துட்டு இருக்கா?
மக்களே,
எப்ப? அம்மா, பாட்டி, வாங்க எல்லாரும். மாமி
வாங்க, வந்து இருங்க இதுல.
என்னட்ட வந்து இருக்கணும்? இந்த பிள்ளைங்க இந்த நேரமும் என்ன போட்டு வேலை வாங்காம பத்தியலாங்க. நம்ம வரும்போது இப்படி மாங்கு மாங்குன்னு தூத்து கிடக்கு. வேற என்ன வேலையெல்லாம் செய்ய சொல்லுவாங்களோ தெரியல.
சரி, வீடுன்னா வேலை செஞ்சுதானே ஆகணும். அதுக்குன்னு அப்படியே வச்சுட்டு இருப்பாவ நம்ம வீட்டுல இருக்க மாதிரி?
வேலை செய்யணும் தான், அது எனக்கும் தெரியும். ஆனாலும் இந்த நேரத்துல எல்லாம் போட்டு இப்படியே வேலை வாங்கிட்டு இருப்பாவ. இந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி இதெல்லாம் இவிய தாங்க சொல்லி சொல்ல வச்சிருப்பாங்களா இருக்கும். இல்லைன்னா எந்த பிள்ளையாவது அம்மா வீட்டுக்கு போகாம இருப்பேன்னு சொல்லுமா? இது எல்லாம் சொல்லி கொடுமைப்படுத்தி அந்த பிள்ளைய நம்ம வீட்டுக்கு விடாம வச்சிருக்காங்க.
நீயா போட்டு ஒவ்வொரு கற்பனையா பண்ணிட்டு இருக்காத.
மாமி. ஆமாக்கா, நீ என்ன வாரியிலும் கையுமா நின்னுட்டு இருக்கா? நான் உன்னை தூக்கே சொன்னேன், இங்க போடு, நான் தூத்துக்கிறேன். இருக்கட்டும் மாமி, வீட்ல சும்மாயே இருக்க சிறையா இருக்கு, அதான் நான் தூத்துட்டு இருந்தேன். முன்னாடி எங்க கொஞ்சம் குப்பையா கிடந்துச்சு, அதான் தூத்துட்டு இருந்தேன். எங்க அம்மா அப்பா பாட்டி எல்லாரும் வந்திருக்காங்க, வாங்க. அப்படியா? போ போ, வாரேன். ஆ சரி மாமி. குழம்ப ஆஃப் பண்ணி வச்சுட்டு போய் பேசிட்டு வந்து அதுக்கப்புறம் செய்யலாம். எம்மா எப்ப பாட்டி முன்னேற வாங்க, வந்து உட்காருங்க. ஏன் நின்னுட்டே நிக்கிறிய?
ஆ உட்காரியம்மா.
வாங்க வாங்க உட்காருங்க. அத்தை நீங்க சேர்ல இருங்க, வாங்க. ஆ உட்காரு அம்மா.
இங்க பாரு, மொபைல கட்டி கொடுத்துருக்கோம். இங்க வந்துட்டு ரொம்ப பண்ணிட்டு இருக்க கூடாது. வாயை ஒழுங்கா வச்சுட்டு இரு.
கோவமா வருது இப்ப பாருங்க, நாலு கேள்வி கேட்காம விட மாட்டேன்.
நீ கேப்ப ஒரு பாடு. அமைதியா இருக்கணும்னா இரு, இல்லைன்னா போயிராமா.
இருக்கேன், இருந்து தொலை, என்ன செய்ய? மைனே எப்படி இருக்கிறிய? ஆ நல்லா இருக்கோம். என்னம்மா திடீர்னு கிளம்பி வந்த மாதிரி இருக்கு, என்ன சொல்லவே இல்ல. கொஞ்சம் நேரம் தானே போன்ல பேசணும், அப்பமாவது சொல்லிருக்கலாம்ல. மக்களே, நீ அனுப்பி விட்டிருந்த போட்டோவை பார்த்தோமா, உன்னைய பார்க்கணும் போல ஆசையா இருந்துட்டு இருந்துட்டு அதான் அந்தால கிளம்பி வந்துட்டோம் மத்துக்க. உங்க அப்பாயும் வீட்டுக்கு வந்தாவ, உடனே புறப்பட்டு வந்தாச்சு. ஓ அப்படியா, போட்டோவை பார்த்து வந்திருக்கிறியா? அப்ப டெய்லி ஒரு போட்டோ அனுப்பிவிடணும் போல.
அனுப்பி விடுமா.
சரி எல்லாரும் இருங்க, உங்களுக்கு ஜூஸ் ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன். இல்ல இல்ல ஒண்ணும் வேண்டாம், நாங்க உடனே கிளம்ப தான் போறோம். ஏம்மா என்னது, மோ வீட்டுக்கு தானே வந்தியே? ஏதோ பத்திரிக்கை கொடுக்கிறதுக்கு வேற வீட்டுக்கு போன மாதிரி வந்துட்டு உடனே போறேன்னு நிக்கிறியே, மாதிரி என்னத்துக்கு வரணும் இப்படி? சிந்து அப்படிலாம் பேசாதம்மா. மாதிரி உடனே போறேங்க அவ. போட்டு கொடுமைப்படுத்தியதெல்லாம் படுத்திக்கிட்டு என் பிள்ளைய இப்ப மட்டும் இந்த நின்று சிரிக்கிறத பாரு.
அம்மா மருமக வீட்டுல இருக்காங்களா?
ஆ வீட்டுல தான் இருக்கா, இப்ப ஆபீஸ் போறதுக்காண்டி கிளம்பிட்டு இருக்கா விட்டுடுங்க.
என்ன லேட் ஆகி போறவ?
ஆமா ஒர்க் கம்மி தான், அதனால பிந்தி போனா போதும்னு கிளம்பிட்டு இருக்காவ.
அப்படியா, சரிம்மா சரி.
சரி இருந்துக்கிடுங்க. மக்களே என்ன என்னது முதல்ல உனக்கு பிடிச்சதெல்லாம் இருக்கு மக்களே. ஏத்தம்பழம், லட்டு, சிப்ஸ்
மாறி கொஞ்சம் பழங்கள் எல்லாம் சாப்பிடுனமா.
ஆ சரிப்பா. எம்மா கொண்டாங்க. தரதெல்லாம் இருக்கட்டு, இடி நீங்க கொடுமையப்படுத்தியவ. ஏ விஜயா, பிள்ளைகிட்ட என்ன கேட்டுடக்கா? ஏமா அப்படி கேக்குறிய? மாசமா இருந்துட்டு வீடெல்லாம் தூத்துடக்கா, அவ்வளவு வேலையை நீ தான் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்குறியா? அத்தனை பேருக்கும்.
ஐயோ அம்மா, ஒண்ணுமே நான் செய்ய மாட்டேன், எல்லாம் எங்க மாமியார் தான் செய்வாவ. இதே வீடு தூக்காத நான் தூத்துக்கிட்டேன்னு சொன்னாவ. எனக்கு போர் அடிக்கேன்னு தான் நான் அப்ப எடுத்து வாரியில எடுத்து தூத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டிய. உண்மையா சொல்லுதே இல்லைன்னா இப்படி சொல்லணும்னு மட்டும் சொல்லி இருந்திருக்காவளாடி. இம்மா உங்களுக்கு என்னம்மா ஆச்சு? உண்மைக்குதான் ஒரு வேலை என்ன செய்ய விட மாட்டாவ. எனக்கே சரியா இருக்கு. சரி சந்தோஷமா இருந்தா சரிதான். என்ன இதுக்குதான் முந்தி இப்படி நீட்டி வச்சிட்டு இருந்தியல? ஆமா மாதிரி எனக்கு கஷ்டமெல்லாம் இருக்கு. அங்க வந்து இருஞ்சனாலும் வர மாட்டேக்கா, இங்க கடந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு பார்த்தேன். வீடு தூக்கதெல்லாம் ஒரு கஷ்டமாமா? குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சாதானே நார்மல் டெலிவரி ஆகும். அப்படி சொல்லு மக்கா. அந்த காலத்துல வயித்துக்குள்ள பிள்ளையில வச்சுக்கிட்டு என்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் வேலை செய்வாவ. பாட்டி கிட்ட கேட்டு கத்துக்கிடுங்க. வேலை செய்யணும் வேலை.
பாத்தியா விஜயா, அப்படி ஏதாவது இருந்தா பிள்ளை நம்மகிட்ட சொல்லிரும். நீயா போட்டு வீணா சந்தேகப்பட்டு கிடக்காத. எப்படி கேட்டுட்டு போறா பாரு.
சரி விடுங்க, என் பிள்ளை கஷ்டப்பட்டா எனக்கு தானே கஷ்டமா இருக்கு, அதான் பார்த்தேன்.
உனக்கு மட்டும் தான் கஷ்டமா? ஏன் எனக்காவ பிள்ளை இல்லையோ? எனக்கும் கஷ்டமா தான் இருக்கும். அதான் ஒண்ணு யோசிச்சிருக்கேன். மிந்தியே கார் வாங்கி கொடுக்கணும்னு நம்ம பேசிருந்தோம் தெரியுமா? இப்ப கொஞ்சம் வயிறும் வெளியே தெரிய ஆரம்பிச்சிட்டு 4 மாசம் ஆகு பத்தியா, கொஞ்சம் கவனமா தான் இனியெல்லாம் போகணும். அதனால பைக்ல எல்லாம் போயிட்டு கிடக்காம ஏதாவது கார் வாங்கி கொடுப்போம்.
என்கிட்ட தான் இது அன்னைக்கே சொல்லிட்டீங்க. நானும் சரின்னு சொன்னேன். நம்ம பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கறதுல என்ன, நம்மளே ஒத்தைக்கு ஒரு பிள்ளைய வச்சிருக்கோம், எல்லாமே அவளுக்கு தானே.
ஆமா, அதான் இன்னைக்கு அதை பத்தி பேசட்டா.
முதல்ல சிந்துட்ட பேசுங்க. அவ சரின்னு சொன்னானா அதுக்கப்புறம் மருமன்ட்டு சொல்லிக்கிடலாம். முதல்ல வீட்டு சொல்லிட்டு இருக்காதுங்க. மாதிரி இவ இருந்துட்டு எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பா. மாதிரி அவியலுக்கு சங்கடமாயிரும்.
ஆமா, அதுவும் சரிதான். சரி வரட்டு கேட்டு பார்ப்போம்.
அப்பா கேட்டி, உன் மாமியார் அங்க ஜூஸ் போடேன்னு போனாவல்ல, கூட மாட ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்ல. பாட்டி போனே அவிய தான் போ, அங்க போய் உங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்து சொல்லி விரட்டி விடியாவ. வேலையே செய்ய விட மாட்டாவ பாட்டியா. அப்படியா மக்கா, பரவாயில்ல உங்க மாமியார். என் மாமியார்லாம் என்ன என்னைய வேலை வாங்க தெரியுமா? அது வந்து இருந்துகிட்டு எங்க அம்மா அப்பா வந்தாலும் அது இருந்து பேசிட்டு என்னைய போய் காப்பி போட போவாங்க. பரவாயில்லம்மா. பாட்டியோ, இங்க வேற வீட்டு வேலை எல்லாம் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. எங்க மாமி தான் இங்கோடி இருக்கிறதுலே பரவாயில்ல, எல்லாரும் அதனால கண்டுபிடுவா தெரியுமா? ஒருக்கா இப்படிதான் உங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தி சொல்லி கொடுத்து என்ன சண்டை வந்துட்டு, அதுக்கப்புறம் தான் எங்க மாமியார்ட்ட சொல்லவும் தெரிஞ்சுக்கிட்டாவ. அதனால நாங்க இப்படி ஒத்துமையா இருக்கிறத நீங்க கண்ணு போட்டுறாதுங்க. ஆமா கண்ணு படியாத போட்டி தூர.
மக்களே இங்க வாயா.
என்னப்பா?
மக்களே, நீ மாசமா வேற இருக்கா, மாசம் மாசம் செக்கப்லாம் போகணும்லாமா ஹாஸ்பிட்டலுக்கு?
ஆமா.
அதனால பைக்ல தானே போயிட்டு இருக்கா. அன்னைக்கு வேற ஒருக்கா கீழே வேற விழுந்துட்டா. அதான் என்ன யோசிச்சோம்னா உனக்கு ஒரு கார் வாங்கி தரலாம்னு நினைச்சிருக்கோம் பத்துக்க.
காரா?
ஏமாக்கா இப்படி கேக்கா?
இது வேண்டாமா? வேண்டாம் நான் எப்ப சொன்னேன், வாங்கிட்டாங்க. பரவாயில்லையே, உடனே சரின்னு சொல்லிட்டால.
ஆமா, அன்னைக்கு போவுமா.
இனி மருமகிட்ட கேட்கணும்ல, அவளை கேட்டுட்டு சொல்லுங்க.
அவிட்ட ஒரு வாரத்தை கேட்டுட்டு வாமா.
ஐயா அவிய என்ன சொல்ல போறவ? அவிய உடனே சரின்னு தப்பா சொல்லுவாவ. சரி எதுக்கும் கேளு, இன்னைக்கு போவோம் கார் பார்க்க. இப்ப அவிய ஆபீஸ்க்கு வேற கிளம்பிடுவாவ்ல. சரி போய் கேட்டுட்டு வரேன்.
ஒன்னும் அவசரம் இல்லை, அவி வந்த பிறகு சாயங்காலம் கூட போய்க்கலாம்.
சரி போ கேக்கேன். என்ன விஜயா உடனே சரின்னு சொல்லிட்டாளே? ஆமா, பிள்ளைங்க ஆசைப்பட்டுட்டு தான் இருந்திருப்பா போல.
ஆமா, அவளும் நல்லா ஆசையா தான் இருந்திருக்கா. உடனே சரின்ட்டாலும் எதுக்கு போன்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல.
நிறைய ஆசை இருக்காதா? இவ்வளவு நாள் கார்ல அங்க எங்கன்னு சுத்தின பிள்ளை இப்ப பைக்ல போயிட்டு கிடக்கு. அதான் ஆசைப்பட்டு கேட்டிருப்பால இருக்கும். என்னன்னு கேட்கலான்னு பாத்திருப்பா. நீயே சொன்னோன்னே சரின்னு சொல்லியிருப்பா விஜயா. ஆமாம்மா.
இந்தாங்க ஆரஞ்சு ஜூஸ் போட்டிருக்கேன். அத்தை எடுத்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா.
எடுத்துக்கிடுங்க.
ஆ சரி எடுத்துக்கிடா.
சிந்து எங்க உங்ககிட்ட தானே பேசிட்டு இருந்தா, ஆள காணல.
அவ மாப்பிள்ளைகிட்ட ஒரு விஷயமா பேசணும்னு போனா வந்துடுங்க, இப்போ வந்துருவா.
அப்படியா? சரி சரி, அப்ப குடிங்க.
நீங்களும் குடிங்க.
ஐயா இருக்கட்டு, எங்களுக்கு இருக்கு, நான் பிறவு குடிச்சுக்கிட்டேன், நீங்க குடிங்க.
எங்க ஆபீஸ் கிளம்பியாச்சா?
ஆமா சிந்து கிளம்பிட்டேன். ஏன் நல்லா சிரிச்சுக்கிட்டே வரா?
யானா எங்க அம்மா அப்பா பாட்டி எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காவ.
அப்படியா? எப்போ வந்தாங்க?
இப்ப நீங்க குளிச்சிட்டு இருந்தீல்ல, அப்பதான் வந்தாவ.
ஓ சரி சரி, நான் போய் பாக்கேன்.
எங்க கொஞ்சம் கிட்ட வாங்கலாம்.
என்னம்மா?
இந்த எங்க அப்பா நம்மளுக்கு கார் வாங்கி தரேன்னு சொல்லி இப்பதான் பேசினா பார்த்துடுங்க. கார் வாங்குவோமாங்க? எங்க அப்பா வாங்கி தரேன்னு சொன்னவ.
காரா? எதுக்கு இப்போ?
இல்லைங்க, நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்குலாம் செக்கப்லாம் போறோம்ல, அதுக்கு நம்ம பைக்ல தானே போறோம். கார் இருந்தா கொஞ்சம் வசதியா இருக்குமேன்னு பார்க்காத. இனி குழந்தைலாம் பிறந்த பிறகு கார்லனா கொஞ்சம் நல்லா இருக்கும்லாங்க கூட்டிட்டு எடுத்துட்டு போவதுக்கு.
நல்லாதான் இருக்கும். ஆமா நீ என்ன சொன்ன உங்க அப்பாட்ட?
நான் சரிப்பான்னு சொல்லிட்டேன்.
சரின்னு சொன்னியா?
ஆமா ஏங்க?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் சொல்லதை கேளு.
சும்மா விளையாடாதீங்க என்ன? கார் வாங்கி தரேன்னு சொல்லவா வேண்டாம்னு சொல்லியே?
வேண்டாம் நான் சொல்லம்ல, வேண்டாம்.
ஏன் எதுக்கு வேண்டாம்? நான் எங்க அப்பாட்ட போய் சரின்னு சொல்ல போறேன்.
ஏய், என் சொல் பேச்சு கேட்டு இந்த வீட்டுல இருக்க முடியும்னா இரு, இல்லைன்னா உங்க அப்பா அம்மா கூட வீட்டுக்கு போயிரு.
எங்க ஏன் ஒரு மாதிரி இப்படி பேசுறியே?
நேரு, இப்படி அங்க உள்ள பொருளுக்கு ஆசைப்பட்டு நான் ஒண்ணு கல்யாணம் பண்ணல சரியா? கார் வாங்கி தரதுக்கு இப்ப என்னால முடியாதுதான். பிறகு நான் எப்பமாவது வாங்கி தருவேன். அதுலதான் நான் ஓட்டுவேன், என் பொண்டாட்டி பிள்ளைல கூட்டிட்டு போவேன். அப்படி அவி வாங்கி தரதுல ஓட்டணும்னு எனக்கு ஒரு அவசியமும் கிடையாது.
எங்க அங்க உள்ள அங்க உள்ளங்கிறீங்களா? அங்க வேற யார் இருக்கா? நான் ஒத்தைக்கே ஒரு பிள்ளை, எனக்கு செய்யாம எங்க அம்மா அப்பா வேற யாருக்குங்க செய்வாவ? ஏன் இப்படி பேசுறியே? அங்க எங்கன்னு இப்பவுமே பிரிச்சு பாக்குதீல?
இரு, நான் யாரையும் ஒண்ணும் பிரிச்சு பார்க்கல. நான் ஏன் சம்பாத்தியத்துல கார் வாங்கி நான் ஓட்டணும்னு நினைக்கேன். அப்படி உங்க அப்பா வாங்கி தரதுல எனக்கு வேண்டாம். இப்ப சும்மாயே பணக்கார வீட்டுல இருந்து பணத்துக்காண்டி இவன் கட்டிட்டு வந்திருக்கான்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காவ. அங்க இருந்து கார் வாங்கிட்டேன், எல்லா மாமனார்ட்ட இருந்து உறிஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லுவாவ.
யார் சொன்னா என்ன? ஊர் உலகத்துக்காண்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ?
நேரு அடிச்சிருவே சிந்து, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத. எனக்கு அப்படி யார்ட்டையும் வாங்கி ஓட்டியதெல்லாம் எனக்கு பிடிக்காது. உனக்கு அப்படி வேணும்னா உங்க அப்பாட்ட கேட்டு அந்த கார்ல நீ மட்டுமே நல்ல அழகா ஓட்டிட்டு போ, எங்கனாலும் என்னைய கூப்பிடாத.
ரொம்ப பண்ணாதீங்கண்ணே, ஏதோ இவங்களுக்கு எல்லாம் தெரியும் நினப்பு. கார் வாங்குறதுக்கு வக்கு கிடையாது, இங்க கிடந்துட்டு கதை விட்டுட்டு இருக்காவ.
அத்தை வேற அவிய ரெண்டு பேரும் நல்லா இருக்காவல உங்க பசங்க?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காவம்மா.
சென்னையில தான் இருக்காவல?
ஆமா ரெண்டு பேரும் சென்னையில இருக்காவ. மருமக வந்து மூத்தவ அங்க வெளிநாட்டுல இருக்காவத்துக்க.
ஓ எப்பமா தான் அங்க வரது பத்தியெல்லாம்?
ஆமா வருஷத்துக்கு ஒருக்கா வருவாவ. ஐயோ வீடெல்லாம் இங்க தானே இருக்கு, ஆனாலும் வேலைக்குன்னு அப்படி போய் இருக்காவ பத்துக்க. பிள்ளையும் அந்த சின்ன பிள்ளை அங்கதான் இருக்கு.
ஆ ஆ சரி சரி.
அக்கா.
என்னப்பா?
இல்ல கொஞ்சம் தண்ணி வேணும்.
ஐயா இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
என்ன மக்கா சொன்னாவ மருமவே? எம்மா அவிய வேண்டாங்கவம்மா, கோவப்படியாவ. அதனால பிறவு பொறுமையா நான் சொல்லி எடுத்துட்டு சம்மதிக்க வைக்கேன்னு.
வேண்டான்னு சொன்ன பையா?
இப்போ ஒன்றும் பேச முடியாதுப்போ, எங்க மாமியார் வேற இருக்காவ. பிறவு நான் போன்ல உங்களுக்கு சொல்லேன். ஆ சரிம்மா. நம்ம வாங்கி கொடுக்கோன்னு சொல்ல, ஆனாலும் வேண்டாம்னு சொல்லுது பாருங்க.
சரி விடு, அவிய என்ன நினைக்கவளோ தெரியாதுல்ல நம்மளுக்கு.
நினைப்பவ கார் வாங்குறதுக்கும் முடிய மாட்டேக்கு, வாங்கி தரனாலும் வேண்டானா இது என்னது? ஏம்மா என்னது மெதுவா முணுமுணுத்துட்டு இருக்கிறியே? என் புருஷனுக்கு கார் வாங்கி தரதுக்கு அவளுக்கு தெரியும். நீங்க உங்க வேலையை பாருங்க. யாரு அவரு? அவர் சம்பாதிக்க 25,000த்துல உனக்கு கார் வாங்கி தந்துருவாரு. வாயை பிளந்து பாத்துக்கிட்டு இரு. எம்மா வாங்கி தராவளா இல்லையோ? எனக்கு நீங்க வாங்கி தரேன்னு சொன்னோன்னு ஆசை இருந்துச்சு. அவளுக்கு பிடிக்கல, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அவ எப்ப வாங்கி தராவளோ அப்ப நாங்க கார்ல போய்க்கிட்டோம். ஏன் முதல்ல எல்லாரும் பிறந்தோடனே கார்ல தான் போய் எல்லாருமே வாழையாவளோ. 9 மாசம் கன்சீவா இருக்கவைய கூட வாராவ பைக்ல. எத்தனை பேரை நான் ஹாஸ்பிட்டல்ல பாக்கேன். அதனால பைக்ல எல்லாம் போனா ஒண்ணும் செஞ்சுக்கிடாது, நாங்க பாத்துக்கிடியோம்.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஆ தாங்குக்கா, இந்தாங்க. சரி நாங்க இப்ப கிளம்போம்.
ஐயா இருந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு போலாம்ல.
இல்ல வேண்டாம், எனக்கு வேலை இருக்கு பத்துடுங்க. எலெக்ஷன் வேற வருவா, அதனால டியூட்டி எல்லாம் போட்டிருக்கு. பிள்ளைய பாக்கணுமேன்னு தோணுச்சுன்னு உடனே வந்துட்டேன். அதனால போகணும்.
ஓ அப்படியா? இன்னொரு நாள் வாங்கினே எல்லாரும் சேர்ந்து மத்தியானம்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு பொறுமையா போகலாம்.
ஆ கண்டிப்பா வாரோம். சரி நாங்க இப்ப கிளம்போம்.
ஐயா இருங்க, உங்க மருமகனை பார்க்க இல்ல நீங்க.
அது எங்க பிஸியெல்லாம் இருப்பாவ, குளிச்சுட்டு கிளம்பிட்டு இருப்பாவ. அதனால பிறகு பாத்துக்கிட ஒண்ணும் இல்ல.
இருங்க கூப்பிட, இந்த பையன் இப்படி வராம இருக்கான். ஆல்பினே, ஏ ஆல்பின்.
ஆ வந்துட்டேமா. மர்மோனே நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மாமா. அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்பா. ஏன் ஒரு மாதிரி டல்லா இருந்த மாதிரி இருக்கிறியே?
இல்ல நான் நல்லா தான் இருக்கேன்.
ஐயா சோமா இருக்கியா? பாட்டி வந்திருக்கேன், பாக்கே இல்ல.
ஆ சோமா இருக்கேன் பாட்டி. நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கோம். கிளம்பியாச்சு வேலைக்கு?
ஆமா போகணும்.
ஆ சரிப்பா, நாங்க கிளம்போனே.
ஆ சரி சரி மக்களே, போயிட்டு வரோன்னு.
ஆ சரிப்பா. மக்களே அடிக்கடி ஃபோன் பண்ணு. ஆ சரிம்மா. சிந்து நல்லா சாப்பிடு மக்களே. ஆ சரி பாட்டி, நல்லா பாத்துக்கிடுங்கம்மா எங்க வீட்டு பிள்ளைய.
ஆ கண்டிப்பா அத்தை. எங்க வீட்டு பிள்ளை மாதிரி நாங்க பாத்துக்கிடியோம்.
ஆ ரொம்ப சந்தோஷமா.
ஆ சரி சரி.
அம்மா நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.
இல்ல சாப்பிடல இன்னும்? காலையில சாப்பாடு 11 மணி வரை அந்த ஆளு இருக்கு, சாப்பிட்டுட்டு போ.
இல்லம்மா பாத்துக்கிட்டேன், நான் போயிட்டு வரேன், லேட் ஆயிட்டு.
செஞ்சு வச்சிருக்கிறத வாயில அள்ளி போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சாப்பிட்டுட்டு போ சும்மா.
ஏங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்றியே? பேச மாட்டேக்காவ. ச்சே, நான் வேற இப்படி சொல்லியிருக்க கூடாது. கார் வாங்க வக்கலன்னு சொல்லிட்டேன், அதனால கோவத்துல இருக்காவளோ. ச்சே, நான் ஒரு லூசு, இப்படி பேசிட்டேனே.